மைனி, அப்படி என்ன ட்விஸ்ட் இருக்குன்னு சொல்லுங்க. ஏய் நெட்டமாரி, என்ன ட்விஸ்ட் இதுல?
ஐயோ ட்விஸ்டுன்னு சொல்லக்குள்ள நீங்க ரெண்டு பேரும் இப்படி சாக்கா வரீங்களே. சாக்க குறைங்க, சாக்க குறைங்க, நானே சாக்காயிருவேன் போல இருக்கு.
என்ன ட்விஸ்ட் சொல்ல?
சொல்லியே, ஆனா யார்ட்டையும் சொல்லக்கூடாது. சத்தியம் பண்ணுங்க ரெண்டு பேரும்.
என்னது சத்தியம் பண்ணணுமா?
ஆமா, உங்க ரெண்டு பேர் மேல எனக்கு நம்பிக்கை இல்லை. சத்தியம் பண்ணுங்க, அப்பதான் சொல்லுவேன்.
ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும் போல இருக்கே. சத்தியமா யார்ட்டையுமே சொல்ல மாட்டேன்.
இழுவ, நீ தான் முதல்ல சத்தியம் பண்ணணும், பண்ணு.
சத்தியமைனி.
என்னது சத்தியமைனியா? சத்தியமா யார்ட்டையும் சொல்ல மாட்டேன் மைனின்னு சொல்லு.
ஐயோ, நான் யார்ட்டவே சொல்ல போறேன். சத்தியமா யார்ட்டையும் சொல்ல மாட்டேன் மைனி.
ஆ சரி சரி, இப்ப சொல்லியே ரெண்டு பேரும் கேட்டுக்கிடுங்க. ராசாத்தி அக்கா மகனுக்கும் ராணியக்கா மகளுக்கும் கல்யாணமே நடக்க போறது இல்ல.
ஆ, என்ன சொல்லியா? அதான் எல்லாம் ஏற்பாடு பண்ணியாச்சே.
ஏற்பாடு பண்ணிட்டா மட்டும் போதுமா கல்யாணம் நடந்துருமா? அதுக்கெல்லாம் ஒரு முகராசி வேணும், முகராசி.
நெட்டமாரி, என்ன சொல்லியா? ஒழுங்கா சொல்லுவ.
அது வந்து நம்ம ராணியக்கா மகன் இருக்கார்ல, அந்த பிள்ளையும் எங்க அண்ணன் மகன் இருக்கார்ல சூர்யா, ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் லவ் பண்றாங்களாம்.
ஆமா. ஆமா, என்னது லவ் பண்ணியாவளா? ஏய் நெட்டமாரி, அந்த பிள்ளை வந்து கொஞ்ச நாள் தானே ஆச்சு இந்த ஊருக்கு. உங்க அண்ணன் மகனை இப்பதானே படிச்சுட்டு வந்தான், அதுக்குள்ள எப்படி லவ் பண்ணியாவ?
அதெல்லாம் எனக்கு தெரியாது செல்லம்மாக்கா. ஆனா ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் லவ் பண்றாவ, அது மட்டும் நல்லாவே தெரியும்.
அப்படியா? ரெண்டு பேரும் வாங்கிட்டு சொன்னாவளோ?
ஆமா, என்கிட்ட நல்லா சொல்லுவா போங்க, நானே கண்டுபிடிச்சிட்டேன். எங்க அண்ணன் மகனோட போட்டா அனுப்புல ரூம்ல கிடந்துச்சு. நான் தானே ரூம் சுத்தம் பண்ற வேலையெல்லாம் பாக்கேன், அதுல தான் கண்டுபிடிச்சேன்.
மைனியோ, சரோஜாக்காக்கு இந்த விஷயம் தெரியுமா?
அவியலுக்குள்ள அந்த விஷயமே தெரியாது, எனக்கு தான் தெரியும். நீ போய் அவிட்ட போய் உளறி வச்சுடா இழுவ. சத்தியம் பண்ணியிருக்கா, ஏதாவது சொல்லி கொடுத்தான்னு வச்சுக்க வயிறு வெடிச்சிடும்.
ஐயோ, நான் எதையும் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். நெட்டமாரி, வெள்ளிக்கிழமை அந்த பிள்ளை கல்யாணம் வச்சே, பிறகு எப்படி அந்த கல்யாணம் நடக்காதுங்க?
அதை இவ ரெண்டு பேரும் காதலிச்சிட்டு இருக்கவள எப்படி கல்யாணம் நடக்கும்?
அப்படின்னா ஓடிடுவாங்களோ?
சீச்சி ஓடலாம் மாட்டாவ, ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்க போகுது.
என்னது கல்யாணமா?
பின்ன என்ன காது குத்தா விடிய விடிய ராமாயணம் கேட்டு விடிஞ்ச பாரு சீதைக்கு ராமையார்னு கேளு.
நெட்டமாரி, அந்த பையன் கூட நடக்கிறதுக்கு கல்யாணத்தை நிறுத்திட்டு இந்த பையன் கூட கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்களோ? ராணியக்கா அதுக்கு ஒத்துக்கிட்டாவளோ?
அதெல்லாம் இல்ல செல்லமாக்கா, வெள்ளிக்கிழமை வரைக்கும் காத்திருக்க போறது இல்ல. வியாழக்கிழமை அந்த பிள்ளைக்கு அந்த பையனுக்கும் கல்யாணம் நடக்க போகுது.
என்னது வியாழக்கிழமையா?
அட இழுவ, எல்லாத்துக்கும் சாக்காயிட்டே இருக்கே எதுக்கு?
மைனியோ, இது சாக்கா தானே இருக்குது, பின்ன சாக்காவாம எப்படி இருக்க முடியும்? ஆமா, உங்களுக்கு எப்படி இந்த விஷயம்லாம் தெரியும்?
எல்லாம் சரோஜாக்கா வீட்டுல ஒரு அம்மானி ஒருத்தர் இருக்காவல்ல,
ஆமா பெரியம்மா.
ஏ அந்த பெரியம்மா தான் பெரிய பெரிய ஆப்பா எல்லாருக்கும் வச்சிருக்கு. இந்த கல்யாணம் மட்டும் முடிஞ்சுன்னு வச்சுக்கியா எல்லாரும் உங்களை விட அதிகமா சாக்காவ போறவ.
ஏய் நெட்டமாரி, என்ன சொல்லிய விளக்கமா சொல்லு.
செல்லம்மாக்கா, இந்த பிள்ளைகள் ரெண்டும் காதலிக்குதுன்னு எங்க அத்தைக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால வியாழக்கிழமையே ரெண்டு பேருக்கும் கல்யாணம் முடிச்சு வச்சிடலான்னு முடிவு பண்ணிட்டாவ. பொண்ணை நான் தான் கூட்டிட்டு போய் விடணுமா.
ஐயோ, இது என்ன அநியாயமா இருக்கு.
வீட்டுக்கு தெரியாம கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்களோ?
ஆ, வீட்டுக்கெல்லாம் தெரிஞ்சுதான் கல்யாணம் நடக்க போகுது. கல்யாணத்துக்கு எங்க அண்ணன் வீட்டுல எல்லாரும் வந்துருவாவ.
அப்படின்னா சரோஜாக்காக்கு இந்த விஷயம் தெரியுமா?
தெரியாது, அங்க வந்த பிறகு தெரிய போகுது.
என்ன நெட்ட மாதிரி ஒரே குழப்பமா இருக்கு.
நீங்க இந்த குழப்பமான கல்யாணத்தை பார்க்கணுமா? மறக்காம கோவிலுக்கு வியாழக்கிழமை வந்துருங்க. ஐயோ, இதுக்கு மேல நான் எதையும் சொல்ல மாட்டேப்பா, நான் ஓட போறேன்.
மைனி விளக்கமா சொல்லிட்டு போங்க. சரோஜாக்கா எப்படி இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிடுவாவே?
அதெல்லாம் ஒத்துக்கிடுவாவ. அனுப்புல தான் அவிய அண்ணன் பிள்ளைன்னு அவங்களுக்கே தெரியாது. அதனால வேற யாரோ சொந்தக்கார பிள்ளைக்கு கல்யாணம் நடக்குதுன்னு அவ எல்லாரும் குடும்பத்தோட கல்யாணத்துக்கு வர போறாவ. கோயிலுக்கு வந்த இடத்துல அந்த இடத்துல கல்யாணம் நிக்க போகுது. அப்போ எங்க மைனி மகனுக்கு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்க போறாவ. அவ்வளவுதான், சிம்பிள். கல்யாணம் ஈஸியா நடக்க போகுது.
மைனி என்ன அவ்வளவுதான் சாதாரணமா சொல்றிய? ராணி அக்காக்கு தெரிஞ்சா?
அவிய புருஷனே கல்யாணத்துக்கு வரதான் போறாவ.
ஐயோ நெட்ட மாதிரி என்ன நிறைய ட்விஸ்ட் ட்விஸ்டா சொல்லிட்டே இருக்கா.
ஆமாக்கா, நான் சொல்லியெல்லாம் உண்மைதான். ராணியக்கா புருஷனும் கல்யாணத்துக்கு வாரேன்ட்டாவ. ராணியக்காவுக்கு மட்டும்தான் அதிர்ச்சியா போக போகுது.
அப்போ ராசாத்தி அக்கா வீட்ல எல்லாருக்கும்?
அவியலுக்கும் அதிர்ச்சி தான். ஆனா நீ போய் சொல்லிவிடாத சொல்லிவிட்டேன்.
நெட்ட மாதிரி ராசாத்தி அக்காக்கு இது தேவைதான். ரொம்ப ஓவரா தான் ஆட்டம் போட்டு தெரியாவே ராணி அக்கா வீட்ல பொண்ணு எடுக்க போறோன்னு. அது மட்டும் இல்ல, கோணம் சுத்தமா ஆவே ஆகாது நெட்ட மாதிரி. வேலைக்காரியா இருக்க எங்களையே என்ன மாதிரி பாடாப்படுத்தியாவ தெரியுமா? மருமகளை சும்மையா விடுவாவே. அந்த பிள்ளை அந்த வீட்டுல கல்யாணம் பண்ணி போறதை விட சரோஜாக்கா வீட்டுக்கு போறது எவ்வளவோ நல்லது. சரோஜாக்கா கூட அந்த பிள்ளைய நல்லா பாத்துக்கிடுவாவே. ஆமா, அங்கதானே ராசா பக்கம் வேலை செய்யாவே. அவியலையே நல்லாதான் பாத்துக்கிடியாவே. மருமகளை சும்மா விடுவாங்களா? மருமகளையே நல்லா பாத்துக்கிடுவாவே.
ஓஹோ, அப்படி சொல்றீங்களோ?
ஆமா நெட்ட மாதிரி, ராசாத்தி அக்கா சுத்தமா ஆமாண்டாவே. நாங்க அங்கதானே வேலை பார்க்கோம். தினம் தினம் ஏதாவது ஒண்ணு சொல்லி நொய்யி நொய்யின்னு திட்டிகிட்டே இருப்பாவே. அதுக்கு அந்த பிள்ளை சூர்யாவை கல்யாணம் பண்ணிட்டு சரோஜாக்கா வீட்டுக்கு போறது எவ்வளவு நல்லது. எப்படியாவது ஹெல்ப் பண்ணி இந்த கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி வைக்க பாரு.
ஆமாக்கா, அத்தை என்னைய தான் சொல்லியிருக்காவ ஹெல்ப் பண்ண சொல்லி. அதான் என்ன பண்ணேன்னு தெரியாம யோசிச்சுட்டே வந்து நீங்க கேட்டோன்னு எல்லாத்தையும் உளறி கொட்டிவிட்டேன். என்னை பத்தி யாரும் யார்ட்டையும் சொல்லி கொடுத்துறாங்க சொல்லிட்டேன். நானே வெறும் அஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு தான் அந்த வீட்டுக்கு வேலைக்கு போயிட்டு இருக்கேன். அதையும் கெடுத்து விட்டுறாங்க. எங்க மாமியார் என்னைய கொண்டே எடுத்துட்டு வெளியே தள்ளிவிடும்.
நெட்ட மாதிரி பயப்படாத, நாங்க யார்ட்டையும் இந்த விஷயத்தை சொல்ல மாட்டோம். நாங்களும் வியாழக்கிழமை கல்யாணத்துக்கு வாரோம்.
யார்ட்டையும் சொல்ல மாட்டீங்களா? ஆனா இழுவையை பார்த்தா அப்படி தெரியலையே, ஷாக்காகி போய் உட்காந்துருக்கா என்ன?
மைனியோ, நீங்க சொன்ன அதிர்ச்சியை விட்டு என்னால மீளவே முடியல. கல்யாணத்துக்கு நாங்களும் வாரோம். ஆமா, சாப்பாடு உண்டா?
அது கல்யாணத்துக்கு போன பிறகு தான் எனக்கே தெரியும்.
கல்யாணம் சொன்ன சாப்பாடு இல்லாம எப்படி இருக்கும்? கண்டிப்பா இருக்கும்.
சரி சரி, கல்யாணத்துக்கு எல்லாரும் வந்துருங்க, நான் போயிட்டு வரேன். ஆனா இந்த கல்யாணம் வேற யாருக்கோ நடக்க மாதிரி தான் நடக்க போது. அங்க வந்து எதையும் உளறி வச்சுறாங்க.
நெட்ட மாதிரி நீ இவ்வளவு தெளிவா சொன்ன பிறகு நாங்க எப்படி வளருவோம்? அதெல்லாம் எதுவும் வளர மாட்டோம். சைலண்டா அங்க நின்னு என்னென்ன நடக்குன்னு வேடிக்கை தான் பார்ப்போம். முடிஞ்சா எங்களால பண்ண முடிஞ்ச உதவியை நாங்க பண்றோம்.
ஆ சரி செல்லம்மாக்கா, நான் போயிட்டு வரேன்.
செல்லம்மாக்கா, ஏன் மைனி சொல்லியதெல்லாம் உண்மையா இருக்குமா? இவி சொல்றதெல்லாம் நம்பவே முடியாதுக்கா. ஷில்பா, நெட்ட மாதிரி எதுக்கு நம்மகிட்ட போய் சொல்ல போறா? உண்மையா இருக்க போய் தான் சொல்லிட்டு போறா. இல்ல செல்லம்மாக்கா, விஷயம் ரொம்ப பெருசா இருக்கே. எவ்வளவு பெரிய இடத்துல கை வைக்காதீங்க மைனி. ஏய் ஷில்பா, நெட்ட மாதிரி என்ன பண்ணுவா? அந்த பிள்ளைகள் தானே லவ் பண்ணுது. இவிய தானே அந்த பிள்ளைய கூட்டிட்டு போய் கல்யாணத்துக்கு கூட போறாங்களா? அது சரோஜாக்கு அம்மா சொன்னதுனால ஒரு உதவியே செய்யா போல. அது மட்டும் இல்லாம இவ அந்த வீட்ல வேலை பாக்குறாள்ல, அதனால ஈஸியா கூட்டிட்டு வந்தேன்னு சொல்லிருப்பாவ. எனக்கு என்னமோ சந்தேகமா தான் இருக்குக்கா. எங்க மைனி இவ்வளோ பெரிய விஷயம் செய்யற ஆளே கிடையாது. நம்மகிட்ட ஏதோ சும்மா சொல்லிட்டு போறாவன்னு நினைக்கேன். இப்படி சொல்றதுனால அவளுக்கு என்ன கிடைக்க போகுது? உண்மையா தான் இருக்கும். நம்ம வேணா வியாழக்கிழமை கல்யாணத்துக்கு போய் பாப்போம். நெட்ட மாதிரி சொல்றது உண்மையா இருந்தா நல்லதுன்னு தான் எனக்கு தோணுது. எப்படிக்கா சொல்றிய? ஆமா, அந்த பிள்ளை ரொம்ப நல்ல பிள்ளைன்னு சொல்லியாவ. ராசாத்தி அக்கா வீட்டுக்கு மருமகளா வந்தா அவ்வளவுதான். நொய்யி நொய்யின்னு பேசி பேசியே அந்த பிள்ளைய அவ்வளவுதான் கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. அந்த பிள்ளையும் தாங்கிக்கிடாது. அதுக்கு அந்த பிள்ளை சரோஜக்கா வீட்டுக்கே மருமகளா போலாம். ஆமாக்கா, அதுவும் சரிதான். ஏழக்காரின்னு பார்க்காம நம்மளையே என்ன பேச்சு பேசியாவ. மருமவள சும்மா விடுவாப்ல. ஆனா எனக்கு ஒரு டவுட், தெரிஞ்சியே ராணி அக்கா எப்படி அந்த வீட்டுக்கு கட்டி கொடுக்க சம்மதிச்சாவ? அதான் வெளிநாட்டு கூட்டிட்டு போயிருவோன்னு சொல்லியிருக்காவ்லக்கா, அதுக்குதான். இருந்தாலும் ரொம்ப ஓவர் ஷில்பா. எனக்கு பொட்ட பிள்ளை கல்யாணம் முடியிற வயசுல இருந்துச்சுன்னு வச்சுக்கேன், அந்த வீட்டுக்கு நான் கட்டி கொடுக்க மாட்டேன். ராணி அக்காக்கு இவ்வளவு பணம் வசதியில இருந்து ஒரு விவஸ்தை இல்லாமல மாப்பிள்ள பேசியிருக்காவ. இத்தனை பேர் சொல்லியிருக்காவ அது நல்ல இடம் இல்லைன்னு. எங்கேயாவது கேட்டாவள பத்தியா? எக்கா, அதான் கல்யாணம் நடக்க போறது இல்லல்ல. கல்யாணம் நடக்க போறது இல்ல, அந்த பிள்ளை லவ் பண்ணதுனால அங்க இருந்து பிரிச்சு இந்த வேலை கட்டி கொடுக்காவ. ஒரு சமயம் லவ் பண்ணலன்னா அந்த பிள்ளை வாழ்க்கை நாசமா போயிருக்கும்ல. அது என்னமோ உண்மைதான்க்கா. கிளிய வளர்த்து பூனை கையில பிடிச்சு கொடுக்க பாத்திருக்காவே. ஆனா நான் பார்த்த வரைக்கும் அந்த பையன் நல்ல பையன் மாதிரி தான் தெரியுமா. அவரும் கொஞ்சம் பரவாயில்லதான். இந்த ராசாத்தி அக்கா தான் குணம் சுத்தமா ஆவே ஆகாது. ஆமாக்கா, ஆனா அந்த வீட்ல ராசாத்தி அக்கா அரசாங்கம் தானே நடக்குது. அதனால அந்த பையனாலையும் அவராலையும் சப்போர்ட் எல்லாம் பண்ணிக்கிட முடியாது. அது என்னமோ உண்மைதான் ஷில்பா. ஏக்கா, எனக்கு ஒரு சந்தேகம், ராணி அக்காக்கு சரோஜா அக்காவை சுத்தமா பிடிக்காதே. ஆமா பிடிக்காதா? பேரவு எப்படிக்கா இந்த கல்யாண காட்சிகள்லாம் நடக்கும்? அதனாலதான் ராணி அக்காக்கு தெரியாம திருட்டுத்தனமா கல்யாணத்தை நடத்தியாவ. தெரிஞ்சா நடக்க விடுவாவ்ளோ? ஏக்கா, இது அதை விட பெரிய ட்விஸ்டால இருக்குது. என்ன நடக்குமோன்னு பார்க்கவே எதிர்பார்ப்பால இருக்கு. ஆமா ஷில்பா, எனக்கும் ஒரே எதிர்பார்ப்பா தான் இருக்கு. நம்ம கல்யாணத்துக்கு போய் பாப்போம். ஆமாக்கா, கண்டிப்பா கல்யாணத்துக்கு போகணும். நிஜமாலே எங்க மைனி சொன்ன மாதிரி அந்த பிள்ளைக்கு தான் கல்யாணம் நடக்குதான்னு பார்க்கணும். ஷில்பா, நீ அனு பிள்ளைய பாத்திருக்கியா? இல்லையேக்கா, நானும் பார்த்ததுல. நிச்சயத்துல பார்க்கலாம் நினைச்சேன், நிச்சயம் நின்னு போச்சு. அப்படியே இந்த கல்யாணத்துக்கு போனா மட்டும் பொண்ணு அணுவா இல்ல வேற யாருமான்னு நம்மளுக்கு தெரியுமா? தெரியாதே. அப்ப போறதே வேஸ்ட், வீட்லயே இருப்போம். இல்லக்கா, கல்யாணத்துலயாவது அந்த பிள்ளைய போய் பாத்துருவோம். என்ன நடக்குன்னு அப்பதானே தெரியும். ஆமா, இந்த விஷயம் ராணி அக்காவுக்கும் சரோஜா அக்காவுக்கும் தெரிஞ்சா எப்படி இருக்கும்? ஐயோ, சொல்லி தொலைச்சிடாத. நெட்ட மாதிரி அதுக்கு தான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு போனேன். இல்லக்கா, கல்யாணம் முடிஞ்ச பிறகு எப்படினாலும் அவியலுக்கு தெரியதானே போகுது. கல்யாணம் முடிஞ்ச பிறகு தெரிஞ்சாலும் ரெண்டு பேரும் பிரிக்க முடியாதுல்ல. கல்யாணம் முடிஞ்ச பிறகு தெரிஞ்சா தெரிஞ்சிட்டு போகுது, அதுக்கு முன்னாடி தெரியாம இருக்க வரையும் சந்தோஷம். ம், சரிக்கா, பாப்போங்க என்னெல்லாம் நடக்குன்னு. இந்த கல்யாணத்தை பார்க்க எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு. எனக்கு தான் ஷில்பா, பேசாம வியாழக்கிழமை லீவு சொல்லிடுவோமா? வேண்டாம், அவியலுக்கு சந்தேகம் வந்துட போகுது. ஷில்பா, வேற எப்படி கல்யாணத்துக்கு போறது? இனி ஆறு மணிக்கெல்லாம் வர சொல்லியிருக்காவே. உன்னையும் கண்டிப்பா கல்யாணத்துக்கு முன்னாடி நாளுங்கிறதுனால ஆறு மணிக்கெல்லாம் வர சொல்லுவாவே. அப்படியா? அப்போ நம்ம டிட்டுவா புயல் வந்ததுனால சுவரம் வந்துட்டுன்னு சொல்லிடுவோமா? ஒரே குளிர் காய்ச்சல் வந்துட்டுன்னு ஏமாத்திட்டு கல்யாணத்துக்கு போயிருவோம். அடுத்த நாள் போய் அவ எப்படிலாம் கதறி கதறி அழியாவேன்னு பாப்போம். ஷில்பா, அடுத்த நாள் எப்படி அழுவாவே? அன்னைக்கு தானே அழுவாவே, நம்ம அதை மிஸ் பண்ணிடக்கூடாது ஷில்பா. சரிக்கா, அப்போ கல்யாணம் முடிஞ்ச உடனே தெரியாத மாதிரி அவிய வீட்டுக்கு வேலைக்கு போயிருவோம். ஏன் லேட்டுன்னு கேட்டா உங்களுக்கு ஊசி போட போகணும்னு சொல்லிடுவோம்க்கா. ம் சரி ஷில்பா, அங்கேயே இருந்து என்னெல்லாம் நடக்குன்னு பார்க்கணும். முக்கியமா இந்த ராசாத்தி அக்கா ரியாக்ஷனை பார்க்கணும். என்ன பேச்சு பேசியாவும் நம்மள எவ்வளவு பாடுபடுத்திருக்காவ. அதனால அவிய கதறி கதறி அழுகுறத நம்ம கண்ணால பார்த்தே ஆகணும். ஆமாக்கா, பார்த்தே ஆகணும். சூர்யா, வியாழக்கிழமையில இருந்து நம்ம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஆக போறோமா?
ம் ஆமா அனு.
அதுக்கப்புறம் நான் உங்க வீட்டில தான் இருக்கணுமா?
ஏன் அனு, உங்க வீட்டுல இருக்கணும்னு ஆசையா இருக்கா?
இல்ல சூர்யா, அங்க இருக்கவே எனக்கெல்லாம் பிடிக்கவே இல்லை தெரியுமா? அம்மா எல்லா விஷயத்துக்கும் ஸ்ட்ரிக்டாவே இருப்பாங்க. என்கிட்ட அவங்க ஃப்ரீயா பேசினதே கிடையாது. ஏன் சிரிச்சு கூட என்கிட்ட பேசினது கிடையாது. எப்ப பாரு கோவமாவே தான் இருப்பாங்க. அப்பாட்ட தான் கொஞ்சம் பேச முடியும். ஆனா அப்பா அம்மாவை மீறி எதுவுமே செய்ய மாட்டாங்க. அம்மாட்ட பேசுறமா பேசுறமா தான் சொல்லுவாங்க. ஆனா அவங்கள மீறி அவங்களால எதுவுமே செய்யவே முடியாது. பாட்டி வரும்போது தான் வீட்டில் கொஞ்சமாவது நான் ஜாலியா இருப்பேன் தெரியுமா? இப்போ நான் பாட்டி இருக்க வீட்டுக்கே வரப்போறேன், அதனால இன்னும் ஜாலியா இருப்பேன்.
அப்போ நாங்க இருக்கிறதுனால உனக்கு ஜாலியா இல்லையா?
சூர்யா, நான் அப்படி சொல்லுவேனா? உன் கூட தான் இனி நான் இருக்க போறேன்னு நினைக்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு சூர்யா.
ம் எனக்கும் தான் அனு. நம்ம கல்யாணம் எப்படி நடக்க போதோன்னு நீ நினைச்சு நினைச்சு என்கிட்ட ஃபீல் பண்ணும்போதெல்லாம் ரொம்ப வருத்தப்பட்டுட்டே இருந்தேன். நல்ல வேலை தான், பாட்டி தான் ஒரு நல்ல ஐடியா போட்டு தந்திருக்காங்க.
ஆமா சூர்யா, பாட்டி நிறைய டிஃப்ரெண்டா யோசிக்கிறாங்கல்ல. நம்மளால இப்படி எல்லாம் யோசிக்கவே முடியாது. பாட்டி சூப்பரா ஐடியா பண்ணிட்டாங்க.
ம் ஆமா அனு. ஆனா எங்க அம்மாக்கு தெரியும் போது அவங்க என்ன நினைப்பாங்களோன்னு நினைக்கும் போது தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
ஏன் சூர்யா, அத்தைக்கு தான் நீ பிடிக்கும்ல?
பிடிக்கும் அனு. உன்னைய தூரத்து சொந்தக்கார பொண்ணா ரொம்ப பிடிக்கும். ஆனா நீ தான் அவங்களோட அண்ணன் பிள்ளைன்னு நினைச்சா பிடிக்குமோ பிடிக்காதோ, அதை நினைக்கும் போது கொஞ்சம் பயமா இருக்கு அனு. இன்னொரு விஷயம் உனக்கு தெரியுமா? எங்க அம்மா உன் கூட பேசக்கூடாது, உன்னை பார்க்க கூடாதுன்னு சத்தியம் கூட வாங்கியிருக்காங்க என்கிட்ட.
அப்படியா?
ஆமா அனு, அண்ணன் பிள்ளைய பார்க்க கூடாது பேசக்கூடாதுன்னு சொல்லி சத்தியம் வாங்கியிருக்காங்க. உன்னை பார்க்காமலேயே எங்க அம்மாவுக்கு உன்னை பிடிக்கல. எல்லாத்துக்கும் காரணம் உங்க அம்மா தான். அன்னைக்கு எங்க வீட்டுல வந்து திட்டிட்டு போனாங்க. நம்ம ரெண்டு பேரும் காலேஜில் பார்த்து பேசணும்ல, அன்னைக்கு பார்த்தாங்கல்ல, அதனால எங்க அம்மா கிட்ட வந்து சண்டை போட்டு போயிட்டாங்க உங்க அம்மா. ஏற்கனவே உங்க அம்மா மேல எங்க அம்மா கோவம் இருக்குது. திரும்பவும் வந்து வந்து திட்டிட்டு போனா வேற கோவப்படாம எப்படி இருப்பாங்க? அதனாலதான் எந்த பிள்ளை வேணாலும் எனக்கு கல்யாணம் பண்ணலாம், உன்னை பண்ணக்கூடாதுன்னு அவங்க நினைக்கிறாங்க. அதான் அனு, நம்ம இப்படிலாம் பிளான் போட்டு கல்யாணம் பண்ண போறோம்னு தெரிஞ்சா அம்மா என்ன சொல்லுவாங்களோ?
சூர்யா அதான் பாட்டி இருக்காங்கல்ல.
பாட்டி இருக்காங்க அனு, பாட்டி பிளான் போட்டு எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே உண்மை தெரிய வரும்போது பாட்டி மேலேயும் அம்மா கோவம் தானே வரும். என்னதான் பாட்டி நம்மளுக்காக பேசினாலும் பாட்டி செய்யறதும் தப்பு தானே அம்மாவை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாம நான் அவங்க பெத்த பையன், நானும் சேர்ந்து தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன்னு சொல்லும்போது அம்மா என் மேல ரொம்ப வருத்தப்படுவாங்க.
சூர்யா, நம்ம வேணா அத்தைட்ட உண்மையை சொல்லிடலாமா?
எனக்கும் கூட அப்படிதான் தோணுது அனு. அம்மாவை ஏமாத்திட்டு கல்யாணம் பண்ண போறோமேன்னு நினைக்கும் போது ரொம்ப வருத்தமா இருக்கு. ஆனா இதுல ஒரே ஒரு சந்தோஷம் எனக்கு இருக்கு. ஆனா எங்க அப்பா அம்மா முன்னாடி தான் கல்யாணம் நடக்க போகுதுன்னு நினைக்கும் போது தான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கு.
ம், கவலைப்படாத சூர்யா, நம்ம இன்னைக்கே போய் அத்தைட்ட சொல்லிடுவோம். என்னத்த சொல்ல போறியா உங்க அத்தை கிட்ட? பாட்டி, சூர்யா மச்சான் ரொம்ப வருத்தப்படுறாங்க அவங்க அம்மாக்கு தெரியாம கல்யாணம் பண்ண போறோன்னு. ஐயோ சூர்யா, உங்க அம்மைக்கு தெரியாம எங்க கல்யாணம் பண்ண போறா? தெரிஞ்சுதானே நடக்க போகுது.
அது இல்ல பாட்டி, அம்மாவுக்கு உண்மை தெரிஞ்சா கோவப்படுவாங்கல்ல, என் மேல கண்டிப்பா ரொம்ப வருத்தப்படுவாங்க. அதனாலதான் அனுவை அவங்க அண்ணன் பொண்ணுதான் சொல்லிடலாமான்னு பாக்குறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், அவளுக்கு மேல தெரிஞ்சது கல்யாணமே நடக்க விட மாட்டா. பிறகு இந்த பிள்ளைக்கு அந்த பையன் கூட தான் கல்யாணம் நடக்கும். அது உனக்கு பரவாயில்லன்னா நீ போய் தாராளமா சொல்லுப்பா.
பாட்டி என்ன இப்படி சொல்லிட்டீங்க?
ஏய் சூர்யா, உண்மையதான் சொல்லியே. உங்க அம்மைக்கு இந்த உண்மை தெரிஞ்சாலும் கல்யாணம் நடக்காது, ராணிக்கு இந்த உண்மை தெரிஞ்சாலும் கல்யாணம் நடக்காது, கண்டிப்பா நின்னு போயிடும். ஏன்னா ரெண்டு பேர்த்துக்கும் ஒருத்தர் ஒருத்தர் பிடிக்காது. என்ன ரெண்டு பேரும் குடுமி பிடி சண்டை தான் போட்டுக்கிறீங்களா, அதுக்கு வழி வச்சிடாதங்க சொல்லிவிட்டேன்.
என்ன பாட்டி இப்படி சொல்றீங்க?
ஆமாய்யா, உங்க அம்மையை பத்தி உனக்கு தெரியாதோ? இந்த உண்மை தெரிஞ்சா கல்யாணம் நடக்கவே விட மாட்டா. காலம் முழுக்க நீ அவளை நினைச்சு அவ உன்னைய நினைச்சு அழுதுகிட்டே தான் இருக்கணும். அதுக்கு தானே பாட்டி இவ்வளவு பெரிய ஏற்பாடு பண்ணியிருக்கேன். நீங்க ரெண்டு பேரும் என்னடான்னா சாதாரணமா உங்க அம்மைகிட்ட சொல்லலாமான்னு சொல்லிட்டு இருக்கீங்க. யார்ட்டையும் சொல்லக்கூடாது, பாட்டி சொல்றதை கேளுங்க. கல்யாணம் முடிஞ்ச பிறகு எல்லாத்தையும் சொல்லுவோம்.
ம் சரி பாட்டி.
சேலை சட்டெல்லாம் எடுத்தாச்சா? ம், எடுத்தாச்சு பாட்டி. எம்மாடி பியாட்டி, சேலை பிடிச்சிருக்காம்மா? ம், ரொம்ப பிடிச்சிருக்கு பாட்டி. சேலை எங்கம்மா?
பாட்டி பில் போடுற இடத்துல கொடுத்துருக்கோம், வாங்க பாட்டி வாங்கிட்டு போயிடலாம்.
அப்படியாப்பா உனக்கு வேஷ்டி சட்டெல்லாம் எடுத்தாச்சா?
ம் எல்லாமே பில் போடுற இடத்துல தான் இருக்கு பாட்டி, பில் போட்டு வாங்கிட்டு போயிடலாம்.
ம், சரிப்பா, போற வழியில சாப்பிட்டுட்டு போயிருவோமா? பாட்டி, அம்மா வீட்ல தான் சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. அவ கிடக்க, அவ ஆயிரம் சொல்லுவா. நாம இன்னைக்கு பிரியாணி சாப்பிட்டுட்டு போவோம் வாங்க. ம், சரி பாட்டி. ஏய் சூர்யா, வாப்பா, நீ பிள்ளை போட்டு எங்களை ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போ. இன்னைக்கு பிரியாணில ஒரு புடி புடிச்சிட்டு போ.
ம் சரி பாட்டி, வாங்க போலாம்.